முருகர் துணை. SAMI REALESTATE, பல்லடம். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் டு தாராபுரம் குண்டடம் போகிற வழியில் என்ஹெச் ஃபோர்வே ட்ராக் இருக்கு இல்லைங்களா, அங்கே துத்தேரிப்பாளையம் கிராமத்துக்கு பக்கத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இந்த சைட் பார்த்திங்கன்னா இப்போ தான் புதுசாக போட்டுட்ருக்காங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பாருங்க வீடியோவில். இதுதாங்க சைட்டு. இங்கே தண்ணி வசதி இருக்குது, இபி வசதி இருக்குது. இது வந்து லோ பட்ஜெட் சைட்டுங்க. DTCP அனுமதி பெற்ற லோ பட்ஜெட் சைட்டு, குறைஞ்ச விலைக்கு கிடைக்குங்க. இது பல்லடத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. துத்தேரிப்பாளையம் பக்கத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இது பாருங்கள், இபி வசதி, தனி டேங்க் தெரியுது பாருங்கள், தனி டேங்க்கு. இந்த சைட்டு இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த சைட்டு வேணும்னா நீங்கள் லோன் பே போட்டு கூட வாங்கிக்கலாம். பேங்க் லோன் போட்டு இந்த சைட் வாங்கிக்கலாம். சைட்டுக்குள்ளெல்லாம் முப்பது அடி ரோடு. இன்னும் ஒரு வாரத்தில் இந்த சைட் விற்பனைக்கு வந்துடும். பல்லடத்துலேருந்து ஃபோர் வே ட்ராக்கு என்ஹெச் ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த சைட்டுக்கு போயிடலாம். பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. DTCP அனுமதி பெற்ற வீட்டுமனை, இபி லைன், வாட்டர் ஃபெசிலிட்டி இதெல்லாமே இருக்குது. இது இப்போ தான் புதிதாக போட்டுட்ருக்குறாங்க இந்த சைட்டு. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். குறைஞ்ச விலையில் ஒரு சைட் வாங்கி போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சைட்டு தாராளமாக வாங்கி போடலாம். ஏன்னா டிடிசிபியோட இந்த சைட் பார்த்திங்கன்னா ஒன்றே கால் லட்சம் தான் சொல்கிறாங்க. ஒரு மூணு லட்ச ரூபாய்க்குள்ளேயே ஒரு சைட் வாங்க முடியும். இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். Sami real estate, Palladam. Thank you, thank you all.